ஒரு இசைஞானி இளையராஜா அவர்கள், பக்கத்துல ஒரு பாரதிராஜா அவர்கள், அப்படியே எப்படி இருக்குன்னா அப்படியே கிழங்கோட புடுங்கின வேறு மாதிரி மண்ணின் மைந்தர்கள் இவங்க. அவங்க பக்கத்துல இந்த மேல நிற்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கடவுள் கொடுத்துருக்கேன். எனக்கு எனக்கு வந்துட்டாயா வந்துட்டாயா இங்கேயும் வந்துட்டாயா, நீங்க எங்க போனாலும் நான் வருவேன். ஒரு பேச்சுக்கு சொன்னேன்னு
இல்ல இல்ல, அப்ப இன்னும் இன்னும் கொஞ்சம் விட்டுட்ட நீ. பாட்டு விட்டா பாட்டு வரைக்கும் பாடிடுவாயா இவன் அப்படின்னு. இல்ல.
ஒரு அதாவது இது வந்து ஒரு அண்ணன் இளையராஜா அவர்கள் வந்து ஒரு இசை கடல். இது ஒரு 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 உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன் பாருங்களேன். ஒரு டி எம் சவுந்தரராஜன் வந்து சிவாஜிக்கு பாடுவார், எம்ஜிஆருக்கு பாடுவார். அந்த காலத்துல வாயை அசைச்சு பாடியிருக்காங்க. ஆனா பாடினா சிவாஜி பாடுற மாதிரியே இருக்கும். யாருக்காக அப்படியே பாடுவார். அந்த வாயசிப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். மதுரை அரச மரத்துக்கு டி எம் சவுந்தரராஜன் ஒரு கச்சேரிக்கு வர்றார். இதே பாட்டை அவர் பாடுறார். யாரு? டி எம் சவுந்தரராஜன். யாருக்காக அப்படின்னு கீழே ஒருத்தன், டேய் அப்படியே சிவாஜி மாதிரியே பாடுறான் யாருக்காக அப்படின்னா கீழே ஒருத்தன். இன்னைக்கு இவருடைய பாடலை எத்தனையோ ஹீரோக்கள் பாடியிருக்காங்க, எத்தனையோ ஹீரோக்கள் பாடுறாங்க. ஆனா யாராச்சும் ஒரு நாள் இன்னார் பாட்டு அவர் பாடினாரு, ராமராஜன் பாட்டியா, மைக்கு மோகனுடைய பாட்டியா, கார்த்திக் சாருடைய பாட்டியான்னு யாராச்சும் சொல்றோமா? இளையராஜா அண்ணன் பாட்டு தான் இன்ன வரைக்கும் சொல்றேன். அந்த பெருமையை சம்பாதிச்ச ஒரே ஒரு மகா சக்தி யாருன்னா அண்ணன் சொன்ன மாதிரி கடவுளுடைய குழந்தை. எத்தனையோ கச்சேரி போயிருப்பீங்க. டிக்கெட் எடுத்து வந்து ஒரே வந்து பார்க்கிற ஒரே கச்சேரி அண்ணன் இளையராஜா கச்சேரி தான். இது இது வந்து மறுக்கவும் முடியாது, இதை வெறுக்கவும் முடியாது. தரையில சும்மா உளறிக்கிட்டு பாடிக்கிட்ட என்னைய கூப்பிட்டு திரையில பாட வச்ச பெருமை எங்க அண்ணன் இளையராஜா அவர்கள் தான். அதுக்கு இப்போ உங்களுடைய சார்பா முதல்ல அண்ணனுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். ஒரு பாட்டு தான் பாடினேன், அதுக்கப்புறம் ஒரு முப்பது பாட்டு பாடினேன் அண்ணன் அவர்கள் சொன்னதுனால. அந்த முப்பது பாட்டு வெளியே தெரியல, நான் பாடின அந்த ஒரு பாட்டு தான் வெளியே தெரியுது. அந்த பாட்டுல அரசியல் இருக்கு, எல்லாருடைய வாழ்க்கையும் அந்த பாட்டுல. சும்மா பாடுறேன், தப்பு இருந்தா கம்முன்னு இருங்க, நல்லா இருந்தா ஜம்முன்னு இருங்க, கீழே எதையாச்சும் தேடக்கூடாது. புரியுதா? Okay okay.